வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை
சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome back to Cinema Junkie. சுட சுட சினிமா நியூஸ், லேட்டஸ்டா சூப்பரா இருக்கிற சினிமா அப்டேட்ஸ் எல்லாத்தையும் உடனே தெரிஞ்சுக்கணுமா? அப்ப நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை ஒரு தட்டு தட்டி ஆல் நோட்டிபிகேஷன் ஆன் பண்ணிடுங்க. சுட சுட சினிமா செய்தி. இருபத்தொன்பது வருட திருமண வாழ்க்கை பிரிந்து வாழ்வது ஏன்? ஏ ஆர் ரகுமான் மனம் திறந்த பேட்டி. இந்தியாவின் பிரபல முன்னணி இசையமைப்பாளர்களில் ஒருவராக திகழ்பவர் ஏ ஆர் ரகுமான். ஆஸ்கர் விருது, கிராமி விருது, தேசிய விருது என பல விருதுகளை பெற்று இசை சக்கரவர்த்தியாக இருக்கிறார். இந்த சூழலில் ஏ ஆர் ரகுமானின் மனைவி சாயிரா பானு கடந்த ஆண்டு கணவரை விட்டு பிரிந்து வருவதாக அறிக்கை வெளியிட்டு பலரையும் சோகத்தில் ஆழ்த்தினார். இதுகுறித்து அண்மையில் பேட்டியளித்துள்ள ஏ ஆர் ரகுமான், இருபத்தி ஒன்பது ஆண்டு திருமண வாழ்க்கை, அதில் ஏற்பட்ட மன உளைச்சல்கள், புகழின் அழுத்தம் போன்றவற்றால் ஏற்பட்ட பிரிவு என மனம் விட்டு பேசியிருக்கிறார். அவர் அளித்துள்ள பேட்டியில், இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்ட முடிவு இல்லை எனவும், அது வாழ்க்கையில் நீண்ட காலமாக படிந்து வந்த அழுத்தங்களின் விளைவாக எடுக்கப்பட்ட முடிவு என்றும், புகழ் என்பது ஒரு வகையில் இருண்ட பக்கத்தை கொண்டதாகவே இருக்கிறது. குறிப்பாக எனது மனைவி மற்றும் குழந்தைகளுக்கும் நான் அதிக நேரத்தை செலவிடவில்லை. இப்படி நிறைய காரணங்கள் என் வாழ்க்கையில் நடந்த விஷயத்திற்கு காரணமாக இருக்கிறது என்று கூறியிருக்கிறார். தொடர்ந்து பேசிய அவர், எனக்கு கிடைத்த இந்த அனுபவத்தின் மூலம் குடும்பம் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருக்கிறேன். சமீப காலமாக கதீஜா, ரஹீமா மற்றும் அமீன் ஆகியோர்கள் அதிக நேரம் செலவிடத் தொடங்கியிருக்கிறேன். இப்போது என்னுடைய மூன்று குழந்தைகளும் சாய்ரா பானுவுடன் தான் வசித்து வருகிறார்கள் என்றார். ஆனால் இதற்கு மாறாக அண்மையில் ஏ ஆர் ரகுமானின் மனைவி சாய்ரா பானு வெளியிட்டிருந்த அறிக்கையில், நாங்கள் இருவரும் சட்டப்பூர்வமாக விவாகரத்து பெறவில்லை, இருவரும் கணவன் மனைவி பந்தத்தில்தான் இருக்கிறோம். கடந்த இரண்டு ஆண்டுகளாக எனக்கு உடல்நிலையில் பிரச்சனை ஏற்பட்டதால் நாங்கள் பிரிந்து வாழ்கிறோம். எந்த வகையிலும் நான் அவருக்கு அழுத்தம் கொடுக்க விரும்பவில்லை. என்னை இனி யாரும் ஏ ஆர் ரகுமானின் முன்னாள் மனைவி என அழைக்க வேண்டாம். நாங்கள் பிரிந்து வாழ்ந்தாலும் அவருக்காக நான் எப்போதும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்வேன் என அறிக்கை வெளியிட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. சினிமா ஜங்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய் நண்பர்களே, நன்றி.